அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அஜீரண கோளாறுல இருந்து செரிமானத்துலேருந்து எல்லா பிரச்சனைகளையும் சரி செய்யக்கூடிய பூண்டு களி எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? கால் கிலோ பூடை தோலை உரித்து எடுத்துக்கோங்க. நல்லா கழுவிட்டு குக்கரில் சேர்த்துக்கோங்க. ரெண்டு கிளாஸ் தண்ணி சேர்த்து அஞ்சுலேருந்து ஆறு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. லேடிஸ்க்கு ஆஃப்டர் டெலிவரி இந்த களி தான் கொடுப்பாங்க. கால் கிலோவுக்கு ஒரு கட்டி வெல்லம் போதுமானதாக இருக்கும். வெல்லத்தை ஒரு கிளாஸ் தண்ணி சேர்த்து நல்லா உருக்கிக்கோங்க. பதம் எதுவும் தேவையில்லை, உருகுனாலே போதுமானது. வெள்ளைப்பூடு ஆறுனதும் மிக்சியில் சேர்த்து அரைச்சிக்கோங்க. அரைச்சதுக்கப்புறம் ஒரு ஜல்லடை எடுத்து அந்த பூடை வடிகட்டிக்கணும். அதோட கருப்பட்டியும் வடிகட்டி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும், அதுதான் வேலை. அது எம்எல் நல்லெண்ணெய் எடுத்து வச்சுக்கோங்க. அப்பப்போ அதையும் சேர்த்து சேர்த்து கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். ஃபஸ்ட்டு நம்ம ஊற்றுற எண்ணெய் எல்லாமே அது உறிஞ்சிக்கிடும். கொஞ்சம் நேரம் கழித்து கட்டியாக கட்டியாக நம்ம ஊற்றுற எண்ணெய் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அதுலேருந்து வெளியில் வர ஆரம்பிக்கும். அப்படி ஆரம்பித்தா தான் கரெக்டான ஹல்வா பதத்தில் வரும். இதுக்கு பதினஞ்சு நிமிஷத்துலேருந்து இருபது நிமிஷம் வரைக்கும் ஆகும். இங்கே பாருங்கள், நல்ல எண்ணெயெல்லாம் எப்படி வெளியில் வந்திருக்குன்னு. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். குழந்தைங்களுக்கு ஒரு ஒரு ஸ்பூன் கொடுங்க. கண்ணாடி பாட்டிலில் போட்டு ஒன் வீக் வரைக்கும் ஸ்டோர் பண்ணிக்கலாம், கெட்டே போகாது. எங்கள் ஊரில் குழந்தை பிறந்தவங்களுக்கு மூணாவது நாள்லேருந்து அஞ்சு நாள் வரைக்கும் வெள்ளைப்பூடு களி கொடுப்பாங்க. அஞ்சு நாளுக்கு அப்புறமா ஓம களி கொடுப்பாங்க. இது ஜீரணத்துக்கும் தாய்ப்பால் ஊறுறதுக்கும் ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இவ்வளோ நேரமாக இந்த வீடியோவை பார்த்ததுக்கு thanks.